என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கன்னி தெய்வ வழிபாடு, ரொம்ப பேர் கன்னி தெய்வ வழிபாடை சரியா பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியறது இல்லை. அந்த வழிபாடு நம்ம எப்படி பண்ணணும், ஆனால் அதை சில அன்பர்கள் சரியான முறையில் ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்களுடைய தலைமுறையில் அப்பா இல்லை அப்பாவுடைய வழியில் அப்பா இவங்களுடைய தலைமுறையில் ஏதேனும் ஒரு பெண் குழந்தை பிறந்து, அது நல்ல குழந்தை பிறந்து நம்மளெல்லாம் பார்க்கிற அளவில் இருந்து ஒரு 12 வயசு வரைக்கும் தாங்க அந்த கன்னி தெய்வத்துடைய வழிபாடு. 12 வயசுக்கு மேலே இருந்தால் அவங்களுக்கு நம்ம சரியான முறையில் வருடந்தோறும் அவங்களுக்கு நம்ம திதி கொடுத்து வரணும். ஏன்னா தாய் செஞ்ச கர்மா 4 வருஷம், தந்தை செய்த கர்மா 4 வருஷம், தான் செய்த கர்மா 4 வருஷம், இந்த 12 வருஷம் வரைக்கும் இந்த 12 வயசுக்குள்ள ஒரு பெண் குழந்தையா இருந்து, சில இடங்கள்லாம் பார்த்துருப்போம், நம்மகிட்ட பிரசங்கம் பார்க்க வருவாங்க, அம்மா போட்டுச்சுங்க, அம்மை போட்டு இறந்து போச்சு, குழந்தையா இறந்து போச்சு, அதை நாங்கள் வழிபட்டு வர்றோம். சரியான விஷயம். உடம்பு சரியில்லாமல் இது மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துல அந்த 12 வயசுக்குள்ள, அதாவது பிறந்து இறந்து போது உடனே இறந்து போறாங்க அந்த குழந்தை அப்படின்னா அது அந்த கணக்குல வராது, தெய்வத்துக்கிட்ட நீங்க சேர்த்துறணும். பிறந்து நம்மக்கிட்ட இருந்து நம்ம குளிப்பாட்டி வளர்ந்து கொஞ்சம் மாதங்கள்ல கண் திறந்து நல்லா நம்மளை பார்த்து சிரிக்கும் இல்லையா, அப்ப நம்மளை யாரு அப்படிங்கிறத உணர முடியும் அந்த ஆத்மாவுக்கு, அந்த சக்திக்கு. அப்படி அந்த மாசத்துல இருந்து 12 வயசுக்குள்ள உங்களுடைய தலைமுறையில ஒரு பெண் குழந்தை தெய்வ திருவடி சேர்ந்திருந்தால் அவங்க தெய்வமாகத்தான் இருப்பாங்க. அதைத்தான் கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்றோம். கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கும் அந்த கன்னி தெய்வ வழிபாடு இருக்கு, நாங்க கன்னி தெய்வ வழிபாடு செய்யறோங்க, ஆனா எங்கே போனாலும் கன்னி தெய்வ அனுக்கிரகம் இல்லை, கன்னி தெய்வம் வாசல்லையே நிக்குது, கன்னி தெய்வத்துடைய ஆசீர்வாதம் இல்லாதனால இந்த குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னும் நம்மக்கிட்ட ரொம்ப பேர் வர்றாங்க பிரசங்கம் பார்த்து. அப்போ அவங்களுக்கு நம்ம பிரசங்கம் பார்த்து அந்த கன்னி தெய்வம் என்னதான் சொல்ல வருது, இந்த கன்னி தெய்வத்துக்கு என்னதான் குறை, ஏன்னா உங்க குடும்பத்துல ஒரு தெய்வங்க, அது குல தெய்வத்தை விட சக்தி வாய்ந்த தெய்வம் கன்னி தெய்வம். அப்படி நீங்க கன்னி தெய்வ வழிபாட்டுல இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க முழுசா பாருங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க கொஞ்சம் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கன்னி தெய்வம் உங்க வீட்டுல இருக்கிறத நீங்க உணர முடியும். இன்னைக்கும் நான் பார்த்துட்டு அவங்களுக்கு வழிமுறையை சொல்லி அவங்க பண்ணதுக்கு அப்புறம் பக்கத்துல தூங்கும்போது குழந்தை சிரிப்பு சத்தம் கேட்குது.
கொலுசு சத்தம் கேட்குது, பூ மனம் மணக்கிறது, வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷன் எங்களால் பார்க்க முடியுது. பட்டாம்பூச்சி எங்கள் வீட்டுக்குள்ள அடிக்கடி வருதுங்க. இதெல்லாம் தெய்வத்துடைய அனுக்கிரகம் இருந்தாதான், தெய்வத்துடைய அனுக்கிரகம் இருந்தால் தான் இந்த பட்டாம்பூச்சி இது வந்து வீட்டுக்குள்ள வந்து சுத்திண்டு போகும். தேவையில்லாமலாம் பட்டாம்பூச்சி உள்ள வராது. அதே போல அடிக்கடி உங்க பூஜை அறையில பள்ளியுடைய சத்தம் அடிக்கடி கேட்கும். அப்படியும் உங்களுக்கு அறிகுறி காட்டும். சரி, கன்னி தெய்வத்தை எப்படி நம்ம வழிபடலாம்? இப்ப கன்னி தெய்வம் உங்களுக்கு இருக்கு, நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, வழிபாட்டுல இருந்தது. ஆனா சரியா எங்களால வழிபட ஏதோ நாங்க ஒரு நல்ல நாள் நாள வழிபடுறோம். ஆனா கன்னி தெய்வம்னு நம்ம பூஜை அறையில அதுக்குன்னு ஒரு விளக்கு இருக்கணுங்க. நீங்க தினமும் கும்பிடாதாலும் பரவாயில்லை, ஏன்னா பஞ்சபாத்திரத்து குடும்ப தெய்வம் தான், உங்களோட வளர்ந்து வரக்கூடிய தெய்வம் அது. அதிக சக்தி அந்த கன்னி தெய்வத்துக்கு. அந்த கன்னி தெய்வத்துக்கு அதிகமான சக்தி இருக்குமா. கன்னி தெய்வத்தை வச்சு இன்னைக்கு ரொம்ப பேர் அந்த வழிபாட்டுல இருந்து சிறப்பா இருக்காங்க. தெய்வத்தை கூட பிடிக்கிறது கிடையாது, கன்னி தெய்வத்தை வச்சு சில காரியத்தை சாதிக்கிறாங்க. ஏன்னா கன்னி தெய்வம் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வரும், நம்ம தான் அதை வழிபட முடியும். மற்ற தெய்வங்கள்லாம் இப்ப நம்ம கும்பிடுறோம், எல்லாருமே எல்லா பிரார்த்தனையும் வைக்கிறாங்க. ஒவ்வொரு பிரார்த்தனையும் அவர் பார்த்து முடிச்சு வர்றதுக்குள்ள அப்படியெல்லாம் இதை கணக்கு போடாது. நம்ம குடும்ப தெய்வமாச்சே, நம்ம மட்டும்தானே அவங்ககிட்ட சொல்லுவோம். அப்படி உங்களுடைய பிரார்த்தனை நீங்க சொல்லும் போது உங்களுடைய பிரார்த்தனையை கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தெய்வம் கன்னி தெய்வம். இந்த கன்னி தெய்வத்தை எப்படி வழிபடணும் அப்படின்னா, பௌர்ணமியாவது மாசம் ஒரு அதாவது பௌர்ணமி நீங்க எடுத்துக்கிறீங்க, மாசத்துல ஒரு தடவை தான் வரும். இரவு, அதாவது அந்த பௌர்ணமியில சந்திரன் வந்து நல்ல உதயமாகி வெளிச்சமாகுது இல்லையா, அந்த நேரத்தை நீங்க எடுத்துக்கிறீங்க. இரவு 6-7 மணிக்கெல்லாம் வந்துடும். 9-10 மணி வரைக்கும் டைம் இருக்கு. ஒரு வாழை இலை, நுனி வாழை இலை. எப்பயும் வீட்டுக்கு பூஜைக்கு வாங்கும் போது ஒத்த இலையா வாங்கக்கூடாது, ரெட்டை இலையா தான் வாங்கணும். ஆனால் நம்ம ஒரு இலையில, அந்த இலையில நீங்கள் என்ன பண்ணணும், வெள்ளை சாதம், பால் சாதம். இந்த நம்ம எப்படி சாதம் பச்சரிசி போடும்போது பால் ஊற்றி கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஒயிட் சர்க்கரை போட்டு அதை சாதம் ரெடி பண்ணி ஒரு பட்டு பாவாடை இல்லை பட்டு துணி ஒன்று எடுத்து முன்னாடி வச்சிடணும். வாசனையான புஷ்பம், ஊதுபத்தி, கற்பூரம், இவ்வளோதாங்க. பஞ்சபாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி, ஜலம் எல்லாம் குடும்பத்தோடு உட்கார்ந்து நல்லா வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் கன்னி தெய்வத்தை பேசுங்க. உங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் குறைகள்லாம் இருக்கு, என் குடும்ப தெய்வமா கன்னி தெய்வமா நீ இருந்து எங்களை எல்லாம் காத்து நிற்கணும் அப்படின்னு வேண்டி பிரார்த்தனை பண்ணு.
நீங்க பிரார்த்தனை பண்ற நேரம் உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த பள்ளி சத்தம் விடும். இதை நீங்க ஒவ்வொரு மாசம் செய்ய செய்ய அந்த தெய்வம் உள்ள வந்துருச்சு அப்படின்னா இந்த சத்தம் கண்டிப்பாக ஒலிக்கும். இல்லை இதேன்னு ஒரு பச்சியுடைய சத்தம், குருவியுடைய சத்தம் அந்த இரவுல உங்களுக்கு காதுல கேட்கும். நான் இருக்கேன் அப்படிங்கிறத உணர்த்தும். இல்லை நீங்க ஏற்றி வச்சிருக்க அந்த காமாட்சி விளக்கு ஏற்றி வச்சிருப்பீங்க இல்லையா கன்னி தெய்வத்துக்கு, அந்த விளக்கு நடனமாடும். நான் இருக்கேன் அப்படிங்கிறத காட்டும், நான் வந்துட்டேன் அப்படிங்கிறது. நீங்க அந்த வழிபாடு ஆத்மார்த்தமா செய்ய செய்ய, மாசம் மாசம் செய்ய செய்ய உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பிணிகள் எல்லாமே படிப்படியா தீரும். நீங்க ஜெயிச்சிருவீங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க கண்டிப்பா. உங்க வாழ்க்கையில இருக்க தடையெல்லாம் உடைஞ்சு போயிடும். என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கன்னி தெய்வ வழிபாடு இருந்தா தவற விடாதீங்க, செஞ்சிருங்க. நீங்க செய்யாம விட்டுட்டு நீங்க எந்த தெய்வத்தை போய் கும்பிட்டாலும் எந்த ஒரு பலனும் இருக்கா. ரொம்ப பேர் கன்னி தெய்வத்தோடைய வழிபாடு தெரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நான் உங்களுக்கு என்ன எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சுருக்கமா சிம்பிளா செய்யறதை சொல்லியிருக்கேன். தினம் இல்லை, மாசத்துல ஒரு தடவையாவது பௌர்ணமியில செய்யுங்க கண்டிப்பா. அதுக்கப்புறம் அது கேட்டுச்சுன்னு வச்சுக்கணும், கனவுல வந்து கூட கேட்கலாம், எனக்கு இதெல்லாம் பிடிக்கும் எனக்கு வை அப்படின்னு கேட்டுச்சா வச்சு கண்டிப்பா வச்சு வழிபடுங்க. கேட்க கேட்க நீங்க செய்யுங்க. ஏன்னா நீங்க சொன்னா அது கேட்குது இல்லையா, அது சொன்னா நீங்க கேட்கணும், கேட்கும். அதுக்கு தேவையானது கேட்கும் போது நீங்க கொலுசு கேட்கலாம், வளையல் கேட்கும், பொட்டு கேட்கும், இப்படியெல்லாம் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்குங்க. நம்ம தான் அதுக்கு தயாராகிக்கிறணும். இந்த கன்னி தெய்வ வழிபாடை நீங்க செஞ்சு வர்றவங்களா இருந்தா இதை நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா கன்னி தெய்வ அனுக்கிரகம் கிடைச்சு அப்படின்னா உங்க குடும்பத்தில் நல்லது நடக்கும். சுபகாரியமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும், அது பொதுவா சொல்றேன், என்ன பிரச்சனைக்காக நீங்க வந்து மன கஷ்டப்படுறது, உங்க மன கஷ்டம் தீர்வா. உங்க குடும்பம், உங்க தலைமுறை, உங்க வாரிசு உங்க கண்ட்ரோல்ல இருப்பாங்க. தாய் தந்த பேச்சை மீற மாட்டாங்க. ஏன்னா கன்னி தெய்வம் ஒரே குடும்பமா பிடிச்சி வச்சுக்கிறோம். எந்த தவறும் நடக்காது, யாராலையும் யாரையும் ஏமாற்றப்பட மாட்டார். அப்படி அதிசக்தி வாய்ந்த கன்னி தெய்வ வழிபாடு இருக்கக்கூடிய அன்பர்கள், உறவுகள், அன்பு உறவுகள் தவற விடாதீங்க. இதை ஃபாலோ பண்ணுங்க. எங்களுக்கு இருந்துச்சு கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க, எங்களுக்கு அது சரியா தெரியல அப்படின்னா நீங்க பிரசங்கம் பார்த்துக்கிறீங்க. சோழி பிரசங்கம் பார்த்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. வழிபாட்டுல இருக்கு அப்படின்னா இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். நம்மக்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு உங்கள் பேர், டேட் ஆஃப் பர்த்து, டைம், பிறந்த ஊர் எங்களுக்கு அனுப்புங்க. ஜிபே நம்பரும் கூட கொடுக்குறேன். ஒரு ஜாதகம் பார்க்க நம்ம 500 ரூபா தான் வாங்குகிறோம். அதில் நீங்கள் ஜிபேல பணம் அனுப்பிட்டு அந்த பணம் அனுப்புனதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே வாட்ஸ்அப்பில் சேர்த்து அனுப்பிடுங்க.
அப்போ தான் நீங்கள் ஜாதகத்துக்கு பணம் அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு பார்த்து நான் உங்களுக்கு பார்த்து உங்கள் டைமுக்கு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் seetharama jothidar. அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.